நம்மிலே பலர்கள் இப்படி சொல்வதுண்டு, நான் எவ்வளவு நாள் துவா செய்யறேன் தெரியுமா, எவ்வளவு விஷயத்திற்காகவே நான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன், என்னுடைய துவாவுக்கு பதில் கிடைக்கிற மாதிரியே தெரியலையே, எனக்கு இந்த காரியம் நிறைவேறவே மாட்டேங்கிற. நான் தஹஜ்ஜுத் தொழுகிறேன், நான் லுஹா தொழுகிறேன், இஷ்ராக் தொழுகிறேன், அவ்வாபில் தொழுகிறேன், நான் நஃபிலான நோன்பு வைக்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், ஆனால் எனக்கு நிறைவேற்ற மாதிரி காரியம் நிறைவேறவே மாட்டேங்குது, என்ன செய்கிறது என்று கேட்பார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் அற்புதமாக இதற்கு பதில் சொல்கிறார்கள். நீங்கள் கேட்கக்கூடிய துவா உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்குரிய அளவுகோல் என்ன, எப்படி கேட்டால் கிடைக்கும்? அல்லாஹுவின் தூதர் அதற்கு மிகச்சிறந்த விளக்கத்தை தருகிறார்கள். அதற்கு திர்மிதியிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பாக இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. உதுஉல்லாஹ வ அன்தும் மூக்கினூன பில் இஜாபா. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எப்படி துவா செய்ய வேண்டும்? பதில் அல்லாஹ் நிச்சயம் தருவான்ற நம்பிக்கையில கேட்கணும். நாம் கேட்கிற இந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான் என்ற நம்பிக்கையில் கேளுங்கள். அடுத்து அல்லாஹ், இதான் முக்கியமான விஷயம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்னல்லாஹ லா யக்பலு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். பொடுபோக்காக அலட்சியத்தோடு கையை அல்லாஹ்வுக்கு முன்னாடி தூக்கி இருக்கும், வாயி துஆவினுடைய வார்த்தைகளை சொல்லும், ஆனா உள்ளம் வேற எங்கேயோ இருக்கும், வேற எதையோ சிந்தனை செய்து கொண்டிருக்கும், வேற எங்கேயோ கற்பனையிலே அவள் மூழ்கி போயிருப்பார். இப்படிப்பட்ட நபருடைய உள்ளத்திலிருந்து பிறக்கக்கூடிய துவாவை அல்லாஹ் பார்க்கிறது கூட இல்லை. பார்த்தா தானே பதில் தர்றது, அதை பார்த்து கேட்டால் தானே அடுத்த கட்ட இடத்திற்கு நகர்வுக்கு நகர்வது. அல்லாஹ் பார்ப்பதே இல்லை என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப நாம் கேட்கிற துவா ஏன் அங்கீகரிக்கப்படுவதில்லை? குறை வேறு யாரிடத்திலும் இல்லை. அல்லாஹ் ஒன்றும் நமக்கு மட்டும் அநியாயம் செய்கிறான் என்று நினைக்க வேண்டாம். நம்மிடத்தில் தான் குறை இருக்கிறது. நம்முடைய அலட்சியம் தான் நம்முடைய பிரார்த்தனையை தடுத்து நிப்பாட்டி வைத்திருக்கிறது. நம் தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறது, நம் கஷ்டங்கள் தீராமல் இருக்கிறது. அடிப்படை காரியம் அடிப்படை விஷயம் அலட்சியம் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாகவேங்க இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒருத்தர் ஒரு நன்மையை செய்யல, பெரிய பெரிய தவறு செய்கிறாரு, பெரிய பெரிய பாவம் செய்கிறாரு, அவரை பார்த்து காஃபிர்லாம் சொல்ல முடியாது. நீ குஃபுர் ஆயிட்ட, நீ முஷ்ரிக் ஆகி போயிட்ட என்றெல்லாம் சொல்ல முடியாது. லா துகஃபிருஹு பிதம்பின் வலா துக்ருஜுஹு மினல் இஸ்லாமி பி அமல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் செய்யக்கூடிய பாவத்தினால் அவரை காஃபிர் என்று சொல்லிவிடாது, அவர் செய்யக்கூடிய தவறினால் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு அவரை வெளியாக்கி விடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே நேரத்தில் ஒரு மனிதர் இஸ்லாமிய அடையாள சின்னங்களை அல்லது அல்லாஹுவின் தூதர் காட்டி தந்த சுனன்களை, சுன்னத்துகளை, அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஒருவர் அலட்சிய கண்ணோட்டத்தோடு பார்ப்பாரேயானால், பொடுபோக்கோடு அதை உதாசீனப்படுத்துவாரேயானால் அவருடைய ஈமான்ல குறை இருக்கு என்று ஷரியாவினுடைய தீர்ப்பு. அவர் ஈமானிலே குறை இருக்கிறது. நபிகள் நாயகம் செய்த சுனன்களை ஒருவர் அசட்டை செய்கிறார், அதை ஒரு பெருசாக கருதவில்லை, அதை உதாசீனப்படுத்துகிறார். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், தொப்பி என்பது அல்லாஹுவின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னத்துகளில் கட்டுப்பட்டது.
ஒருவர் தூக்கி எறிகிறார், நான் ஏன் போட வேண்டும், இது என்ன அப்படியா இப்படியா என்று வியாக்கியானம் பேசுகிறார். போடாம தொழுகிறதுனால ஒரு பெரிய குறை ஏற்பட போவதில்லை. அதே நேரத்திலே சுன்னத்தை விட்டு விட்டார். அந்த சுன்னத்தை விட்டுவிட்டார் என்ற குறை மட்டும் அவருக்கு இருக்கும். அதை விட்டதோடு மட்டுமல்லாமல் அதை உதாசீனப்படுத்தி அதை அலட்சிய கண்ணோட்டத்தோடு பொடுபோக்காக கருதுகிற பொழுது அவர் உள்ளத்தில் இருக்கிற ஈமான்ல குறை இருக்கு என்று சரியா முடிவு செய்கிறது, மார்க்கம் தீர்ப்பளிக்கிறது. இப்ப அலட்சியம் என்பது அவ்வளவு ஆபத்தான விஷயம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், இப்லீஸ் ஏன் லஈன் ஆனான், இப்லீஸ் ஏன் சாபத்திற்கு ஆளானான்? ஒரே ஒரு விஷயம்தான், அலட்சியம். அது என்ன? நான் நெருப்பு, ஆதம் மண்ணு, என்னை விட இருந்தாலும் இவர் பெரிய ஆளாயிட்டாரா, நான் அவருக்கு நான் சஜிதாலாம் செய்யணுமா என்று பொடுபோக்குத்தனமும் அலட்சியமும் அவனிடத்திலிருந்து வெளிப்பட்டது. கியாமத்து வரை சபிக்கப்படக்கூடிய நபராக இப்லீஸ் மாறி போனான். அபூ ஜஹில் ஏன் அபுல் ஹிக்கமாக இருந்தவன் அபூ ஜஹிலாக மாறினான்? அல்லாவின் கோபத்திற்கும் அல்லாவின் தூதருடைய சாபத்திற்கும் ஏன் ஆளாகினான்? லிகுல்லி கௌமின் ஃபிரௌன் வ ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மா அபூ ஜஹில். ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஃபிரௌன் உண்டு, என்னுடைய சமூகத்தில் ஃபிரௌன் அபூ ஜஹில் ரசூலுல்லாஹ் ஏன் சொன்னாங்க? ஒரு காரணம் தான், அவன்கிட்ட இருந்த அலட்சியம். முகம்மது சொல்லி நான் கேட்கணும், எங்க குடும்பத்தில் உள்ளவர் எவ்வளவு பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நாங்கள் வணங்கி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் அவர் தடை செய்கிறார், அதை நான் ஏன் கேட்கணும் என்ற அலட்சிய போக்கும் பொடுபோக்குத்தனமும் தான் அவனை அபூ ஜஹிலாக மாற்றியது, அல்லாவின் கோபத்தை சம்பாதித்து தரக்கூடிய நபராக மாற்றியது. ஆக மொத்தத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலும் பொறுப்புணர்வு வேண்டும், அலட்சியத்தை மாற்றி அமைக்க வேண்டும். திருக்குரானிலே அல்லாஹ் ஒரு இடத்தை சொல்லுகிறான் பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றியாளராக மாற வேண்டுமா? நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், அல்லாஹுவை வணங்குங்கள், நல்ல விஷயத்தை நிறைய செய்யுங்க, நீங்கள் வெற்றியாளராக ஆகலாம். ஒற்றை வார்த்தையில முடிச்சிருக்கலாம், தொழுங்கன்னு சொல்லியிருக்கலாம். தொழுகைக்குள்ளதான் ருக்கு இருக்குது, தொழுகைக்குள்ளதான் சஜிதா இருக்குது இல்லையா? தொழுங்க என்று ஒரு வார்த்தையும் சொல்லி முடித்திருக்கலாம். ஆனால் அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு அந்த அமர்வையும் மிகச்சரியாக நேர்த்தியாக செய்யுங்கள். ஏனோ தானோ என்று செய்து விடாதீர்கள். பொடுபோக்குத்தனத்தோடு அந்த காரியத்தை நிறைவேற்றாதீர்கள், மிகச்சிறப்பாக செய்யுங்கள். இதோடு முடிந்து போனது என்று நினைத்து விடாதீர்கள். தொழுதா முடிஞ்சிருச்சு, பள்ளிவாசலோடு எல்லாம் இஸ்லாம் முடிஞ்சிருச்சு என்ற சிந்தனைக்கும் வராதீர்கள். அதை தாண்டி நல்ல விஷயங்கள் நிறைய செய்யுங்க, நிறைய நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க வெற்றியாளர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, சுவனத்தின் கிளை, சுவனத்திலே ஒரு மனிதர் சுற்றி திரிந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், அவர் சுவனத்திலே பறவையை போன்று சுற்றி திரிவதற்கு ஒன்றும் பெரிசான அமலெல்லாம் செய்யவில்லை. ரோட்டில் நடந்து போனார். போகிற பொழுது கிடந்த வழியிலே கிடந்த இடர் தரக்கூடிய பொருட்களை எடுத்து மாற்றி போட்டார். பாதைசாரிகளுக்கு இடையூறாக இருந்ததை மாற்றி அமைத்து கொடுத்தார். அதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சொர்க்கத்தை அவருக்கு கொடுத்தார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனோ தானோ என்று அவர் போயிருக்கலாம். நமக்கு என்ன வேலை, நாமளா இதை பார்க்கணும், கார்பரேஷனுக்கு இல்ல, இந்த தெருவில் இப்படி இருந்தா அதை நம்ம பார்க்கணும் அவசியமா? பள்ளிவாசல் ஒரு மூலையிலே குப்பை கிடக்கிறது, மோதினார் இருக்கார்ல அவர் பார்த்துக்குவாரு. ஏதோ ஒரு பிரச்சனை அதுக்குரிய ஆள் நியமிச்சிருக்காங்கல்ல அவங்க வந்து பார்த்துக்குவாங்க, நம்ம ஏன் இதை வந்து தலையிடணும் என்று ஒதுங்கி போவதை விட முடிந்த அளவிற்கு அதை செய்கிற பொழுது நம்மளால் சக்தி இருக்குமே ஆனால், நம்மளால் செய்ய முடியுமே ஆனால் அதை செய்து கொடுக்கிற பொழுது அதற்குரிய கூலியும் அந்தஸ்தும் அல்லாஹ்விடத்திலே மகத்துவமானது. ஒரே ஒரு கிளையை எடுத்து மாற்றி அமைத்து கொடுத்தார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அந்த ஒரு காரணத்துக்காண்டி அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தார். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாளைக்கு நீங்கள் 360 தர்மங்கள் செய்ய வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். ஏழைகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், 360 ரூபாய் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? 360 திருவத்தை எப்படி எங்களால் சம்பாதிக்க முடியும்? முடியாத. ஏழை பெரிய பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்கள் கொடுத்து விடலாம், எங்களுக்கு சக்தி இல்லையே என்று முறையிடுகிற பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், உன்னுடைய மனைவிக்கு ஒரு கவலம் உணவை எடுத்து ஊட்டி கொடு, அது ஒரு தர்மம். பாதையிலே கிடக்கக்கூடிய பொருளை மக்களுக்கு தீங்களிக்கக்கூடிய, மக்களினுடைய வழிக்கு பயணத்திற்கு இடையூறாக இருப்பதை அகற்றி கொடு. நல்ல விஷயம் தெரிந்தால் ஒருவருக்கு சொல்லிக் கொடு. தீயது என்று உன் கண்ணிலே பட்டால் அதை தடுப்பதற்கு முயற்சி செய். உன் சகோதரன் வாகனத்திலே ஏற முடியாமல் சிரமப்படுகிறான், ஏற்றி விடு. தண்ணீர் எடுப்பதற்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறான், ஒரு வாளி தண்ணீர் இறைத்து கொடு. அப்போ கிணறு, இப்போ பம்பு, ஒரு வாளி தண்ணீர் அடிச்சு கொடு. இது எல்லாம் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இது அத்துணை விஷயத்திற்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சதக்காவினுடைய நன்மை தருவான். எல்லாம் செய்ததற்குரிய நன்மை வேண்டுமா? ஒன்றை கேளுங்கள். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், யுஜ்ஸிஉ மின் தாலிக குல்லிஹி ரக்அத்தா மினல் துஹா, ரெண்டு ரக்காயத்து துஹா தொழுவு, இந்த எல்லாத்தினுடைய கூலி உனக்கு கிடைச்சிரும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவனிக்கணும், நன்மை என்றால் ஒரு குறுகிய கட்ட எண்ணத்தோடு நின்றுவிட வேண்டாம். இதை தாண்டி விரிவாக இன்னும் ஏராளம் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. அதுவெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்ற கடமை கிடையாது. அதே நேரத்தில் செய்வதின் மூலமாக, அதிலும் கவனம் எடுத்து அதை நிறைவேற்றுவதன் மூலமாக அதற்குரிய கூலியும் அந்தஸ்தும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் மேன்மையானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் உம்மத்து செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டுச்சு. ரொம்ப பெரிய நன்மையா நான் பார்த்தது தெரியுமா? பாதையில இடையூறாக கிடக்கக்கூடிய அந்த பொருளை அகற்றி போடுறாங்கல்ல, அது பெரிய நன்மையா எனக்கு காண்பிக்கப்பட்டுச்சு. ஒரு பிளேடு கிடக்குது, ஒரு கல்லு கிடக்குது, ஒரு முள்ளு கிடக்குது, மனிதர்களுக்கு அதில் அல்லது வாகனத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று கிடக்கிறது. அதை போகிற வழியிலே குனிந்து அதை எடுத்து அப்புறப்படுத்துகிறார். இது பெரிய நன்மையாக எனக்கு காண்பிக்கப்பட்டது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கவனி, இதான் முக்கியம்.
வஜத்து ஃபீ மசாவி அமாலிஹா நுகாமத்து தகூனு ஃபில் மஸ்ஜித் லா துதுஃபன். என் உம்மத்து செய்யக்கூடிய தப்புலேயே பெரிய தவறாக எனக்கு காண்பிக்கப்பட்டது எச்சிலை துப்பிவிட்டு அதை மூடாமல் போய்விடுவது. சளி வருது, வெளியே அதை வந்து வெளியாத்தணும், போகிற வழியிலே ஓரமாக அதை துப்பிவிட்டு அதை மூடிவிட்டு போகலாம். ஆனால் பாதையிலேயே அப்படியே துப்பிட்டு பேசாம போயிடுறாரு. இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பள்ளிவாசலிலே இந்த மாதிரியான அதை அசுத்தப்படுத்தக்கூடிய, அதனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய வேலையை செய்வது மிகப்பெரிய தவறாக எனக்கு காண்பிக்கப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிறைய பள்ளிகளில் போர்டு பார்த்திருப்போம், ஜன்னல்ல எச்சில் துப்பாதீர்கள், இந்த வழியாக நீங்கள் இந்த இடத்திலே குப்பை போட்டு விடாதீர்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். இப்போ ஒரு செயல் நாம் யதார்த்தமாக செய்வது அது எவ்வளவு பெரிய கேடுக்கு, மிகப்பெரிய தீமைக்கு வழிவகுத்து விடுகிறது. காரணம் என்ன? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில நேரங்களில் ஏற்படக்கூடிய அலட்சியம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வந்திருக்கிறது பார்க்கிறோம். இரவில் மையப்பகுதியிலே எழுந்து வேகமாக தீயை பற்றி கொண்டு போனார்கள் பள்ளிவாசலுக்கு. போய்விட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மண் எடுத்து தள்ளி விட்டு மீண்டும் வந்தாங்க. மனைவி கேட்டாங்க, எங்க போறீங்க ராத்திரி போல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவொடனே சொன்னாங்க, நான் பள்ளிவாசல்லேருந்து வெளியே வரும் பொழுது எச்சில் வந்தது, அதை நான் துப்பினேன். துப்பி முடித்து விட்டு அதிலே நான் மண்ணை போட்டு மூடாமல் வந்து விட்டேன். அது வேறு யாருடைய காலிலாவது பட்டுவிடும், அது அசுத்தமானது, யாருக்காவது அது இடையூறாக இருந்துவிடும். எனவேதான் நான் போய் அதை மேலே மண்ணை அள்ளி போட்டு மூடிவிட்டு வந்தேன். வந்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செஞ்சாங்க, என்னுடைய பதிவேட்டில் தீமை ஏறிவிடாமல் பாதுகாத்த அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும். எவ்வளவு பரிசுத்தமான ஒரு வழிகாட்டுதல். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அலட்சியத்தோடு இருக்கிற பொழுது மிகப்பெரிய அது ஆபத்தாக வந்து முடிகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க.